السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من فارق الروح الجسد وهو بريء من ثلاث دخل الجنة، من الكبر والغلول والدين. رواه ابن ماجه صحيح. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக மூன்று விஷயங்கள் நீங்கிய நிலையில் உயிர் பிரிய வேண்டும். அந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனிதனிடத்தில் இருந்தால் அந்த மனிதன் சுவனம் அடைய முடியாது, சுவனத்தில் நுழைய முடியாது என்கின்ற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக இவ்வாறு தெரிவித்து காண்பிப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உரிமையிடப்பட்ட சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதாக, மன் ஃபாரகர் ரூஹுல் ஜஸத, எவருடைய உயிர் உடம்பை விட்டும் பிரியும் போது, வஹுவ பரீஉம் மின் ஸலாசின், மூன்று விஷயங்களை விட்டும் நிரபராதியாக பிரிகின்றதோ அவர் தஹலல் ஜன்னத, அவர் சுவனத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. எவருடைய உடம்பை விட்டும் உயிர் பிரியும் போது மூன்று விஷயங்களை விட்டும் நிரபராதியாக பிரிகின்றதோ அவர் என்ன செய்யறாரு? சுவனம் நுழைந்து விடுவார். அது என்னென்ன? சுவனத்தை விட்டும் தடுக்கக்கூடிய விஷயம் என்னென்ன? அதை விட்டும் நீங்கிவிட்டால் அந்த மனிதனுடைய நிலை என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அந்த மூன்று விஷயங்கள் என்ன என்பதை இவ்வாறு குறிப்பிடுவாங்க. மினல் கிப்ரி, பெருமை, பெருமையிலிருந்தும், வல் குலூலி, மோசடியிலிருந்தும், வத்தைனி, கடனிலிருந்தும் ஒரு மனிதர் நீங்கிய நிலைமையில், அதாவது பெருமை, மோசடி, கடன், இந்த மூன்றை விட்டும் நீங்கிய நிலைமையில் ஒரு மனிதருடைய ரூஹு பிரியுமையானால் அந்த மனிதர் சுவனம் நுழைந்து விடுவார் என்பதை நாம் என்ன செய்யறோம்? மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜா என்ற நூலில் சஹீஹான முறையில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, அதாவது மண்ணறை வாழ்க்கை, அதை தொடர்ந்து மஹஷர், மீசான், கேள்வி கணக்கு, சிராத்துல் முஸ்தகீம், அதை தொடர்ந்து சுவனம், அதில் இறை தரிசனம், நபிமார்களின் தோழமை, மேன்மக்களின் சகவாசம், இன்பங்கள் என்ற நீண்ட நெடிய நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நோக்கியது ஒரு முஃமினின் வாழ்க்கையாகும், வாழ்க்கை பயணமாகும். அதாவது அல்லாஹ்வினுடைய தரிசனம் கிடைக்கப்பெறணும், மண்ணறை வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், மஹஷருடைய நாளில் நல்லாக இருக்க வேண்டும், மீசான் திராசுல நன்மையால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், கேள்வி கணக்கில் சிறந்த முறையில் பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடந்து செல்லக்கூடிய பாக்கியங்கள், இது அனைத்துமே ஒரு முஃமினின் வாழ்க்கையினுடைய ஒரு முக்கிய ஒரு பயணமாகும் என்பதை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். அந்த வாழ்க்கை பயணத்தை துவக்கி வைப்பதுதான் மரணமாகும். இதை அடையணும்னா அந்த மனிதனுக்கு மரணம் ஏற்படணும். அது ஒரு முக்கிய ஒரு விஷயம். மரணம் என்பது அது உலகில் எவராலும் தவிர்க்க முடியாத, தப்பிக்க முடியாத ஒன்றாகும். அது நாம் எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மை வந்து சேர்ந்து விடும் மகத்தான ஆற்றல் கொண்டதாகும் என்பதை நமக்கு என்ன செய்றாங்க வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு, அத்தகைய மரணத்தை அழகிய முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹும் ரசூலும் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். அதுல தான் குறிப்பாக இந்த மூன்று விஷயங்களை விட்டும் நாம் நிரபராதியாக நிரூபித்த நிலைமையில் நம்முடைய உடலிலிருந்து உயிர் பிரிய வேண்டும் என மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணை பிறப்பித்துள்ளார்கள். எந்த மனிதனிடத்திலும் கடுகளோ என்ன செய்யக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது. அதே போன்று குலூல் என்று சொல்லக்கூடிய மோசடி இருக்கக்கூடாது. அந்த மனிதன் கடனோடு என்ன செய்யக்கூடாது, மரணித்து விடக்கூடாது என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இதில் கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நாம் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பின்னால் வரக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு துவா செய்வாங்க என்று அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் துவா செய்யும் பொழுது, யா அல்லாஹ், பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதாக தங்களுடைய பிரார்த்தனையில தங்களுடைய துவாக்கள்ல கேட்பாங்களாம். இதை செவியுற்ற ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், தாங்கள் கடன்படுவதிலிருந்து இவ்வளவு அதிகமாக பாதுகாப்பு தேடுவதற்கு காரணம் என்ன என்று அந்த மனிதர் கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்களாம். மனிதன் கடன்படும் பொழுது, ஒரு மனிதன் கடனாளியாகும் பொழுது பொய் பேசுகின்றான், வாக்குறுதி தந்து அதற்கு மாறு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அந்த மனிதருக்கு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்களாம். அது உண்மை நிலவரம் தான். இப்போ ஒருத்தவங்கள்ட்ட ஒரு கடனை வாங்கிட்டா அவங்க கேட்கக்கூடிய நேரத்துல நேற்று வரை இருந்துச்சு, இன்னைக்கு தான் ஒரு ஆளுக்கு நான் அதை திரும்ப கொடுத்தேன் என்பதாக பொய் பேசக்கூடிய எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம். அது பொய் பேச வைத்து விடுகின்றது அந்த கடன். அதனாலதான் அதுல இருந்து நான் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடினேன் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, கடனாளியான ஜனாசா விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட நிலையை பற்றி நாம அறிய கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, சஹீஹ் ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது சஹீஹான முறையில். ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அமர்ந்திருந்த பொழுது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது, கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவரின் மீது ஏதேனும் கடன் உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தோழர்கள் என்ன செஞ்சாங்க? இல்லை என்று பதில் கூறிங்க. இல்லை யா ரசூலல்லாஹ், ஏதேனும் சொத்தை இவர் விட்டு சென்றுள்ளாரா என்று கேட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கும் தோழர்கள் இல்லை என்றார்கள். அவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை என்ன செஞ்சாங்க? நடத்தினார்கள். மற்றொரு ஜனாசா கொண்டு வரப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், இந்த ஜனாசாவுக்கு தொழுக வைங்க என்பதாக தோழர்கள்லாம் சொன்னாங்க. அப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இவருக்கு ஏதேனும் கடன் இருக்கிறதா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆம் யா ரசூலல்லாஹ் என்று கூறினாங்க. இவர் ஏதேனும் விட்டு சென்றுள்ளாரா, ஏதாவது சொத்து பத்தி ஏதாவது விட்டு போயிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கும் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? இல்லை யா ரசூலுல்லாஹ் என்று பதில் கூறினாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்கள் தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்தி கொள்ளுங்கள், உங்களுடைய தோழருக்கு நீங்களே தொழுகை நடத்துங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுதுதான் அந்த இடத்தில் ஹஸரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், இவரின் கடனுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்பதாக சொன்னவுடன் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க?
அந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தினார்கள். பிறகு 2 நாள் கழித்து முதல் நாள் கேட்டாங்க, ஓ தோழரே, அபு கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து கேட்டாங்க, என்ன அந்த கடனை நிறைவேற்றிட்டீங்களா? யார சொல்லலா, அவர் இறந்து ஒரு நாள் தான் ஆகுது, நான் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. இரண்டாவது நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, தோழராகி அபு கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், நான் அந்த கடனை அடைத்து விட்டேன் என்று சொன்ன பொழுதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்போதுதான் அவரின் உடல் மண்ணறையில் குளிர்ந்து இருக்கும் என்று கூறினார்கள். இந்த செய்தி அகமது என்ற நூலிலும் ஹாக்கிம் என்ற நூலிலும் சஹீஹான முறையில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் கடனாளியாக மரணித்துவிடக் கூடாது என்கிற விஷயத்தில் எந்த அளவு அக்கறை செலுத்தியுள்ளார்கள் என்பதற்கு மேலே குறிப்பிட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு சான்றாக நமக்கு அமையப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம். எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள், கடன் இருக்குது, அது கடனை அடைக்கணுங்கிறதுக்குண்டான எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியான முறையில இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மனிதரும், அதாவது சாதாரணமான ஏழை மட்டும்தான் அந்த கடனை வாங்குறாங்கன்னு பார்த்தா கிடையாது. மிகப்பெரிய வசதி படைத்த தொழிலதிபர்களும் கடன் வாங்கிட்டு என்ன செய்யறாங்க, அதை அடைக்க முடியாம, அதாவது அதை பற்றி உண்டான ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியான முறையில் வாழக்கூடிய எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம். ஆனா அவைகளெல்லாம் நம்முடைய மரணத்தின் போது மிகப்பெரிய ஒரு சோதனையாக அமைந்து விடும். அந்த மனிதர் சுவனம் செல்ல முடியாத அளவிற்கு உண்டான ஒரு செயல்பாடுதான் இந்த கடன் என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய கடனற்ற வாழ்க்கை வாழ்வதற்கும் மன நிம்மதியான மன நிறைவான வாழ்வு வாழ்வதற்கும் இறுதி நேரத்தில் எந்த ஒரு கடனற்ற நிலைமையில அல்லாஹ் தரக்கூடிய அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அருள் பாக்கியமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.